முதல் மோடியை ஊதி பெரிதாக்க போது அவர் தான் பிரதமர், யாரும் இல்ல, அவர் தான் கன்ஃபார்மா பிரதமர்னு எல்லா ஊடகங்களும் உலக ஊடகங்களும் எழுதிட்டாங்க. அந்த சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்கள் thirumavalavanஐ சந்திக்க அம்பேத்கர் திடல் வந்தார்களா இல்லையா? எவ்வளவு தொகுதி வேணுமோ எடுத்துக்கங்க, மீதியை நாங்க எடுத்துக்கிறோம். நாங்க வேறு ஒருவனாக இருந்திருந்தால், இதே thirumavalavan Ramvilas பஸ்வானாக இருந்திருந்தால், இதே thirumavalavan Ramdas அத்துவாலேவாக இருந்திருந்தால் இருபது சீட் எடுத்துட்டு பத்தொன்பது நீங்க வச்சுங்க, அல்லது இருபது நீங்க வச்சுங்க, இருபதுக்கு நீங்களே செலவு பண்ணிக்கங்க சொல்லி இருந்தால் இன்னைக்கு மத்திய அமைச்சருங்க தூக்கி எறிஞ்சார். நோ, வந்ததுக்கு நன்றி, என்னை மதித்ததுக்கு நன்றி, ஆனால் அம்பேத்கருடைய கொள்கையிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன், பெரியாருடைய கொள்கையிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன், எனக்கு பதவி முக்கியம் அல்லன்னு மரியாதை பண்ணி அனுப்பிச்சு வருங்க. அந்த தலைவனை நீங்க விமர்சிக்கலாமா? இந்த வரலாறு எல்லாம் ஆதவுக்கு தெரியும். இது எப்படி நீங்க வந்து மேடையில போய் விமர்சிக்கலாம்? எனக்கு விமர்சிச்சது கூட இல்ல, அதுக்கு எந்திரிச்சு கைதட்டினா பாருங்க அனில் குஞ்சுக. அட, thirumavalavan பெயரை சொன்னா நாங்க கைதட்டுறோம், ஏன்னா அவருடைய தம்பிகள் தொண்டர்கள். எப்படி நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்க? thirumavalavan பெயரை thirumavalavanஐ குற்றம் சொன்னோன்னே அவ்வளவு பேர் எந்திரிச்சு கைதட்டுறானே. அப்ப அங்க உட்கார்ந்து இருந்தவன் அத்தனை பேரும் thirumavalavan காழ்ப்புணர்ச்சியில உட்கார்ந்துட்டு இருந்தானா? அவதூறுல உட்கார்ந்துட்டு இருந்தானா? அந்த காழ்ப்புணர்ச்சி நீங்க ஊற்றி வளர்த்துறீங்களா? அவதூறை ஊற்றி வளர்த்துறீங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டை பாலிடிக்ஸ்ல வந்து ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கானுங்க. யாரெல்லாம் தனக்கு பேர் வரணும்னு நினைக்கிறானோ எந்திரிச்சோன்ன காயத்ரி மந்திரம் சொல்ற மாதிரி திருமானா உடனே அவனுக்கு பேர் வந்துருதுங்க. சாதாரணமா இருப்பான், ஏர்போர்ட்ல மூட்டை தூக்கிட்டு இருந்திருப்பான், அவனும் thirumavalavan விமர்சிச்சா அவனுக்கு ஒரு வெளிச்சம்.